வணக்கம் Bigg Boss season eight. So promo two release ஆகிருக்குங்க. So promo டூவில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கதறி அழுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. ஸோ என்ன என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Captainship Task நடக்குது. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ப்ரொமோலேயே உங்களுக்கு காமிச்சிட்டாங்க யார் யார் ஒஸ்ட்டு ப்ளே ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர் அப்படின்னு. ஸோ சௌந்தர்யா அங்கிட்டு அன்சிதா வந்து ஒஸ்ட்டு பெ பெர்ஃபார்மராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெஸ்ட்டில் வந்து மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குங்க. So Muthukumaran, Jeffrey obviously and நம்ம பவித்ரா, இப்போது மூணு பேரும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜெஃப்ரி வந்து ஒரு கோல் போட்டுடுறான். இதில் வந்து கோல் போட்டு போடாமல் த தடுக்கவும் செய்யணும், கோல் போடவும் செய்யணும். ஸோ வந்து ஜெஃப்ரி ஒரு கோல் போட்டுடுறான் போல். அடுத்து வந்து நம்ம பவி வந்து ஒரு கோல் போட ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து முத்துக்குமரன் வந்து விட்டு கொடுக்குறது மாதிரி அந்த கோல் போடும்போது அதை தடுக்காத மாதிரி அந்த ஒரு வீடியோ வருது, அந்த இது நடந்திருக்கு. ஸோ அங்கேருந்து பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னடா விட்டு கொடுத்தா விளாட்றீங்க அப்படின்னு. ஸோ என்ன ஆயிருக்குன்னா ஜெஃப்ரி கேப்டன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் விட்டு கொடுத்தது மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஜெஃப்ரி ஆல்ரெடி கோல் போட்டுட்டு போய் நிற்கிறது மாதிரி இருக்குது. ஸோ உடனே பிக் பாஸ் பார்த்துட்டு என்னடா விட்டா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, இனிமேல் Captainship Task ரத்து செய்யப்படுகிறது, அப்புறம் வந்து நம்ம நாமினேஷன் ஃப்ரீ பால்ஸும் கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ முத்து வந்து உடஞ்சிட்டாப்புல, ஐயோ என்னால் தான் எல்லாமே ஆயிடுச்சு அப்படின்னு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்து சத்தியமாக பவித்ரா மேலே தாங்க. நாலாவது வாரம் நாலாவது டைமுங்க இது கேப்டன்ஷிப்காக, ஃபோர்த்து டைம் அந்த பொண்ணுக்கு வந்து இது சான்ஸு, நல்ல அதாவது பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் வாங்கி கேப்டன்ஷிப்பில் இது பண்ணுறது. இப்படி நூலிலையில் அப்படி அப்படியே மின் இதாகிட்டே போகும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த சத்யாவோட எவ்வளோ டஃப்பு கொடுத்துருன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் அந்த வாட்ரு நிரப்புறது அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும். அப்புறம் அந்த தீபக்கோட ப பலூன் அப்படி இது பண்ணுறது பேலன்ஸ் பண்ணுறது அதில் பார்த்தாலும் நூல் இலையில தான் போயிருக்கும். இந்த இதில் இப்படி போயிடுச்சு, பிக் பாஸே கேன்சல் பண்ணி விட்டார். ஸோ உண்மையிலே பவித்ராவுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துக்குமரன் ரொம்ப கதறி அழுதுகிட்டு இருக்காப்புல. இப்போ ஆனால் உண்மையிலே good move by Bigg Boss தான் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா இனிமேலாவது யாராவது விட்டு கொடுத்த விட்டு கொடுக்காம விளாடுங்க, பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ செம்ம ட்விஸ்ட்டு. அங்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வேணும் அப்படின்னு. ஒருவேளை ராயன் வெளியே போவானோ, அதனால தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணி விட்டாங்களோ அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் ரெண்டில் அன்அஃபீஷியல் ஓட்டிங்கில் லாஸ்ட் ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ராயன் தான் இருக்காங்க. அன்சிதாலாம் மேலே போயிட்டாங்கங்க, மஞ்சரிக்கு மேலேயே போயிட்டாங்க, பவித்ராவுக்கு மேலேயே போயிட்டாங்க அன்சிதாலாம் பார்த்தீங்கன்னா. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி ட்விஸ்ட் இருக்கலாமா இல்லை என்ன அப்படின்னு தெரியல. ஸோ ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தது ரொம்ப நல்லது தான். கொஞ்சம் ஏர்லியாக கொண்டு வந்திருந்தால் நல்லாயிருக்கும். போன போன தடவை முத்துக்குமரன்னாலாம் சொன்னோம் நம்மெல்லாம், இப்படி பண்ணாதீங்க முத்துக்குமரன் கேம் விளாடுங்க அப்படின்னு. ஸோ ஆப்பு வச்சு விட்டார் பிக் பாஸ். பார்க்கலாம் லைவில் எப்படி வருதுன்னு.